Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக மாயன் செந்தில்குமார் அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே சார், தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள், பரிகாரங்கள் எங்களுக்காக ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வகையில நம்முடைய வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குற நேயர்கள் வந்து கேட்ட கேள்வி என்னன்னா, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரணும், இதற்கான பரிகாரம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதற்கான விளக்கம் கொடுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது மனம் மனம் சார்ந்த விஷயம், இதை மணக்க வேண்டும். இந்த பரிகாரம் கண்டிப்பாக மனமானவர்களுக்கு, ஓகேங்களா? மனமானவர்களுக்கு ஏன் கேட்குறேன்னா சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு பரிகாரங்களுமே சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நல்லது கெட்டது இருக்கும். ஸோ இந்த பரிகாரம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் ஆனவங்க அவங்களுடைய கணவன் மனைவியில் ஒரு பிரச்சனை, ஜாதகம் செட் ஆகாமல் சில பேர் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, வேறு வழியே இல்லாமல் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஸோ வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான ஃப்ரீக்குவன்சி வந்து ப்ரோக் ஆகிருக்கும் இல்லையா? ஃப்ரீக்குவன்சியே கட் ஆகிருக்கும், இல்லைன்னா ஃப்ரீக்குவன்சி காலப்போக்கில் குறைஞ்சிருக்கும், அவ்வளோதான். ஸோ அந்த அன்பால், ஈர்ப்பால், பெண்பால், ஆண்பால், இதுக்காக ஒரு விஷயம் கேட்டிங்கனாக்கா அந்த காலத்துலேயே செஞ்சு கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்யாணம் பண்ணி போகும்போதே இந்த ஃபார்முலா சொல்லி தான் கொடுத்து அனுப்புவாங்க. கண்டிப்பாக ஒரு நிலை போல் ஒரு இது இருக்காது. அதான் இடம், பொருள், ஏவல், இந்த மூணுமே. ஏவல்னால் ஏ பில்லி சூனியம் கிடையாது, ஏவல்னால் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு கூட ஏவல். இந்த மூணுமே பிறந்த வீட்டுக்கோ புகுந்த வீட்டுக்கோ போகும்போது இருக்கும். அது ஆணுக்கும் இருக்கும், பெண்ணுக்கும் இருக்கும். புது மனிதர்கள், புதிய உறவுகள் எல்லாமே இருக்கும் பொழுது அந்த சைக்காலஜிக்கல்னு ஒன்று விளை விளையாடும். ஸோ இதை வந்து புரிஞ்சிக்கிறதுக்கு சில டைம் இருக்கலாம், இல்லை புரிஞ்சிக்காமையே போகிறதுக்கான இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தில் புரிஞ்சிக்காமல் இருக்கலாம். ஸோ இந்த கணவன் மனைவி ஒற்றுமை, இந்த அன்பின் பால், அதான் ஆண் பால் பெண் பால், ஒரே ஒரு விஷயந்தான். இதை வந்து கரெக்டாக கடைப்பிடிச்சாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து சக்ஸஸ் ஃபார்முலா. இதுக்கு ரெண்டு பரிகாரம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏர்லாக் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா பீங்கான், இந்த ஊறுகாய் ஜாடிம்பாங்க, அதில் தான் போட்டு வச்சுருந்துருக்காங்க. ஏர் டைட் எதுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே ஒரு கம்ப்ரஸ் தேவைப்படுது. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு கேட்டிங்கனாக்கா வெத்தலை ரெண்டு, அந்த ரெண்டு வெத்தலையில் பேர் எழுதிக்கணும், அந்த கணவனுடைய பெயர், மனைவியோடைய பெயர். இது இன்னொரு விஷயம் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன், தவறாக பயன்படுத்தினால், இதில் எழுதியிருக்கு இந்த ஃபார்முலா சொன்ன பிறகு ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் விடுமோச்சம் இல்லை, அவ்வளோதான். இதை வந்து வேறு தவறாக பயன்படுத்தினாங்க, இந்த இல்லீகல் ட்ரை இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாங்கனாக்கா நடக்காது ஃபஸ்ட்டு. ஏன்னா இது வந்து ஃப்ரீக்குவன்சி, மைண்ட் ஃப்ரீக்குவன்சிக்கான ஒரு விஷயம். இதை தவறாக பயன்படுத்தினா ஏழு ஏழு ஜென்மம், ஏழு ஜென்மம், ஒரு ஜென்மம் கிடைக்கிறதே பெரிய விஷயம், ஏழு ஜென்மத்திற்கும் உருப்படவே முடியாது. ஆனால் நல்லவங்களுக்கு சொல்லி தானே ஆகணும்.
ம்
ஸோ எத்தனையோ பேர் இன்றைக்கி வந்து டைவர்ஸ் ஸ்டேஜில் போயிட்டுருக்குறாங்க. நல்ல விஷயம் விஷயம் புரிஞ்சும் சின்ன ego clash, ego goes to easy go, யாருக்குமே தெரியல. விட்டு கொடுத்துற விஷயமே யாருக்குமே புரியறதில்ல. இந்த காதில் வாங்கி மனசில் விட்டாத விஷயம், வாழ்க்கையில் இந்த காதில் வாங்கிட்டு விஷயமாக விட்டுறணும். எல்லாம் மனசில் விட்டு அதை பாய்சனாக்கி வச்சுருக்காங்க, விஷயமாக இருக்காங்க. ஸோ அதுதான் விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த செம்படம் இல்லைன்னா ஏர் டைட் இப்போ உள்ளனா ரெண்டு வெத்தலை அவங்க பேர் எழுதி போட்டணும், ரெண்டு வந்து கிழங்கு மஞ்சள் ரெண்டு போட்டுக்கணும். அதேமாரி வந்து பார்த்திங்கனாக்கா பச்சை கற்பூரம் உள்ள போட்டணும், அவ்வளோதான், சிம்பிள். ரெண்டு வெத்தலை. இது தேவைப்பட்டால் அவங்களோட ஃபோட்டோஸ் போட்டுக்கலாம், கணவன் மனைவியே ஃபோட்டோஸ். இது வந்து யாரெல்லாம் செய்யலாம்?
அவங்களுடைய அப்பா அம்மா செய்யலாம், இரத்த உறவுகள் செய்யலாம். அவங்க செஞ்சாங்கன்னா இப்போ இவங்களுக்குலாம் அந்த நம்பிக்கை இல்லை, அப்போ அவங்களோட பொண்ணுக்காக செய்யலாம், மாப்பிள்ளைக்காக செய்யலாம், தம்பிக்காக செய்யலாம், அண்ணனுக்காக செய்யலாம். எத்தனை பேருக்குமே அவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய எந்த உறவுகளும் இரத்த உறவாக இருந்தால் கண்டிப்பாக சூப்பராக செய்யும். ஸோ பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா அந்த பச்சை கற்பூரம் நீங்கள் கேட்ட மாதிரி அடிக்கடி என்ன ஆகுனா ஃபுல் கம்ப்ரஸ் ஆகும்போது, ஏர்லாக் இருக்கும்போது அங்கே ஒரு மேஜிக் நடக்கும். ஸோ அதுதான் அந்த கம்ப்ரஸிங், இந்த ஈர்ப்பை உள்ளே கொடுக்கக்கூடிய விஷயம். ஒன்றுமே இல்லை, சிம்பிள். பஞ்சும் நெருப்பும் பார்த்திங்கன்னா ஒரு ரூமில் போட்டு லாக் பண்ண என்ன நடக்கும், அந்த மாதிரியான ஒரு ஃப்ரீக்வன்சி. ஸோ சூப்பராக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த காலத்துலேயே இந்த விஷயங்கள் நல்ல ஒரு குடும்பம் நடத்துவதற்காக, நல்ல ஒரு இல்லறத்திற்காக செய்த ஒரு ஃபார்முலா.
இது ஒரு தடவை செஞ்சா போதும்.
அதான் அப்படி செ நம்ம செஞ்சு வச்சிடறோம் இல்லையா, நம்ம என்ன ஃபுல்லாக அதுக்கப்புறம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ஒரு மாதமும் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா வெத்தலை மட்டும் வாடி இருக்கும்.
ம்
அதை மட்டும் எடுத்து நம்ம வந்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டு திருப்பி இடத்துல மட்டும் ஃப்ரீக்வன்ஸ் பண்ணிக்கணும். அதேமாதிரி மஞ்சள் வந்து அந்த ஓட்டை இல்லாமல் பூச்சி இல்லாமல் இருக்கணும். நல்ல சூப்பரான ஒரு மஞ்சளாக எடுத்துக்கணும். மற்ற இல்லாமல் அவ்வளோ கெட்டு போகாது. வெத்தலையை மட்டும் நம்ம மாற்றிக்கிட்டே வர மாரி நம்ம கரெக்டாக ஃப்ரீக்வன்சி வச்சுட்டு வந்து கேட்டிங்கன்னா இது கண்டிப்பாக படிப்படியாக படிப்படியாக அவங்களுக்குள்ளே உள்ள கோபம், தாபம், அந்த விட்டு கொடுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வரும். ஏன்னா ஈர்ப்புக்குள்ளே வருவாங்க அவங்க.
ம் ம்
அதனால தான் சொன்னேன், நல்ல விஷயத்துக்கு மட்டும் இதை பயன்படுத்தணும். ஈர்ப்புக்குள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பிடிச்சவங்களுக்குலாம் அப்படி பண்ணிட முடியாது, பண்ணவும் கூடாது. பண்ணாலும் இந்த பாவத்துக்குள்ளே வரும். இதுதான் அவங்க தெளிவாக எழுதியிருக்காங்க அந்த ஓலைச்சுவடியில் கீழே ஏழு ஏழு ஜென்மமும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஃபார்முலா சூப்பராக ஒர்க் பண்ணும். அதாவது என்ன எழுதியிருக்காங்கன்னா, மஞ்சள் நான் கட்டிய உருவுக்கு மட்டுமே இது பொருந்தும் அப்படின்ட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாலி கட்டினவங்களுக்கு மட்டும்தான். அவங்களுக்குள்ளே ஒரு சண்டை வருது பார்த்தீங்களா, அந்த ஈகோ கிளாஷ் வருது பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது பொருந்தும் ஹண்ட்ரட் பர்சன்ட். அடுத்த ஒரு ஃபார்முலா, சூப்பர் ஃபார்முலா சொல்லியிருக்காங்க. வேம்பு பெண்ணை குறிக்கும், அரசு அரச ஆணை குறிக்கும், அரச மர குச்சி, வேப்ப மர குச்சி ரெண்டையுமே என்ன பண்ணுறாங்க, மஞ்சள் தடவை சொல்லியிருக்காங்க. தடவிட்டு இந்த இப்போ அரச மர குச்சியில் ஆண் பெயர் எடுத்து ஒரு பேப்பரில் எழுதி சுற்றி கட்டிடணும் மஞ்சள் கயிறு. அதேமாரி பெண், பெண்ணோட பெயர் மஞ்சள் நூல் கட்டி கட்டிடணும். ஓகேங்களா? ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அப்புறம் ஒரு மஞ்சள் நூற்கால். கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் தாலி கட்டுறதுக்கு சமம் தான். ஒருத்தவங்க பிரச்சனை பே பேசிகிட்டு இருக்காங்க, புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. அதுதான் இந்த இனக்கவர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இது இதையும் அதே மாதிரி தான் சேம் ஃபார்முலா. இதையும் மஞ்சள் நீர் காட்டி மஞ்சள் நான் கட்டியவதை தாலி கட்டியவங்க தான் செய்யணும், அவங்களுக்காக தான் செய்ய முடியும். ஸோ அப்போ பாருங்கள், குடும்பம் ஒற்றுமைக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். அப்போது இரண்டையும் காப்பு கட்டிட்டு அவங்கவுங்க பேரில் சொல்லிவிட்டு அதேமாதிரி பூஜை ரூமில் வச்சாலே போதும், அவங்கவுங்களுடைய பூஜை ரூமில் வச்சாலே போதும். இதை கூட இந்த செம்படம் கூட நம்ம ஏர் டாக்ஸில் கூட சா சாமிக்கிட்டே வச்சா போதும். குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இப்போ அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்ப்பா, அவங்க ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு இல்லாமல். இதை வந்து ப்ராப்ளம் கிடையாது. அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணும் பொழுது இது தெரிஞ்சே செய்வாங்க.
ம்
கல்யாணம் பண்ணும்போது ச ஒரு சம்பிரதாயத்தில் அந்த பார்த்திங்கன்னா ஒரு வெத்தலையை போய் அந்த பொண்ணு பேர் எழுதி அப்படியே அவங்க பொண்ணு போடும், அதுக்கப்புறம் மாப்பிள்ளை போடுவாங்க, அதுக்கப்புறம் மூடி வச்சுருவாங்க. இதை ரெகுலராக அந்த வெத்தலையை மட்டும் மாற்றிக்கிட்டே வருவாங்க. மஞ்சள் பூச்சி அடிச்சிச்சா மஞ்சள் மாற்றிட்டே வருவாங்க. ரெண்டு பேருக்கும் இணைப்பிரியாத ஒரு சொந்தம், இணைப்பிரியாத ஒரு பந்தம், எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி.
எனக்கு நீ வந்து பார்த்திங்கன்னா சமம் தான், உனக்குள்ளே எனக்குள்ளே ஈகோ கிடையாது, நீ சொல்கிறத நான் செய்ய, நான் சொல்கிறத நீ செய்வேன், அந்த ஒற்றுமையை கொடுக்குற விஷயந்தான். இந்த சம்பிரதாயம் பண்ணும்போது அந்த காலத்தில் கல்யாணத்தில் அவங்க வீட்டில் வச்சுருப்பாங்க. தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும்னு கணவன்ட்டையும் சொல்லுவாங்க, தொடர்ந்து இதை பராமரிச்சுட்டு வரணும்னு. அது பக்கத்தில் விளக்கேற்றி தெய்வமாகவே வச்சுட்டு இருப்பாங்க. அந்த இது இரு இரு உள்ளமும் சேரக்கூடிய ஒரு விஷயம், எந்த பள்ளமும் வந்துடக்கூடாது, அதே மாதிரி இதில் இருக்கணும்னு சொல்கிறது தான். இது காலப்போக்கில் மருகிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் இந்த இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கு.
ஓகே, இது ஏதாவது பர்டிகுலர் நாள்ல செஞ்சா நல்ல பலன்?
வெள்ளிக்கிழமையில செஞ்சால் ரொம்ப ரொம்ப சூப்பர். வெள்ளி என்றைக்குமே சூப்பர் தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ப்ராப்ளம் இருக்குது, வருமுன் காப்பது சிறப்பு. ஆரம்பத்தில் ஏதோ ஈகோ கிளாஷ் இருக்குது, ஏதோ பிரச்சனைனாக்கா இதை உடனே செஞ்சு வச்சிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் தெரிஞ்சும் செய்யலாம், தெரியாமலும் செய்யலாம். ஏன்னா நல்லா இருக்கணும் அவங்க, அவ்வளோதான். அதை திருப்பி திருப்பி ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இது வந்து நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. தெரிஞ்சு கூட நம்ம தவறாக ஏதாவது பயன்படுத்தணும்னு நினச்சா கூட நமக்கு இது ஆபத்து தான். ஏன்னா சித்தர்கள் துணை கொண்டு அவங்க கொடுத்த ஃபார்முலா அது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிய ஆரம்பிச்சிது.
ம் ம்
தவறாக பயன்படுத்தணும்னா கண்டிப்பாக சாபமே அப்படின்னு தெளிவாக எழுதியிருக்காங்க. அதனால் நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படும், கெட்டதுக்கு பயன்ப இவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ கெட்டதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது கனெக்டட் வித் பிரெயின். செய்யும் போதே மனப்பூர்வம் போயிடுது இல்லையா, திருட்டுத்தனம் வந்துடுது இல்லையா, தவறாக பயன்படுத்த முடியாதுங்கிறதுக்காக சொல்ல வரேன். ஸோ இன்றைக்கி தொண்ணூறு பர்சன்ட் பார்த்திங்கன்னா டைவர்ஸ் கேஸ் நிறையா இருக்குது. ஸோ இந்த பதிவு எதுக்காக நம்ம சொல்லணும்னு பிளான் பண்ணதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கிடையாது. உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீக்வன்சியில் இல்லை, ஈகோ தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் இருந்தால் நல்லா இருப்பாங்களேன்ற ஒரு நல்ல விஷயந்தான்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில நிறைய நேயர்கள் தொடர்ந்து கேட்ட ஒரு கேள்வி, இந்த பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு நிச்சயமா பார்க்குற எல்லாரும் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். பிரிந்திருக்கிற யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி கமெண்ட்ல நிச்சயமா அவங்க அதுக்கான பதில் கொடுப்பாங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.